டேய், உனக்கு கொழுப்பு கூடி போச்சு. நீ மரத்தை விட்டு கீழே இறங்குனானா உனக்கு ஆபத்து தான். ம் டேய் ராமு, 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 கீழே இறங்காதான் சொன்னால் கேட்க மாட்டியா நீ? ம் அண்ணா வரான், அண்ணா வரான், தக்குடு வரான். போ தக்குடு. என்ன இருக்கான், என்ன இருக்கான் ராமு, என்ன இருக்கான்? அண்ணா தக்குடு வரான். எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. மேலே ஓடிரு, மரத்துக்கு மேலே போயிரு. அண்ணா வரான். நன்னா நன்னா ஓடிப்பா, மரத்துக்கு போயிரு, மரத்துக்கு போயிரு. என்கிட்ட வராத, என்கிட்ட வராத. டேய், எங்கே ஓடிட்டு கிடக்கா? ம் இங்கே வா, இங்கே வா, வா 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 வா, ஓடி வா.